வணக்கம். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். தினமுமே நம் வீட்டிற்கு வரும் காகத்துக்கு உணவு அளிப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு புண்ணிய செயலாகவே பார்க்கப்படுது. முன்னோர்களின் பிம்பமாகவே இருக்கும் அந்த காகத்துக்கு தினமுமே உணவு வைப்பது, தண்ணீர் வைப்பது, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம செஞ்சுக்கிட்டு வரோம். முன்னோர்களின் ஆசிர்வாதம் நமக்கு கிடைச்சதா ரொம்பவே சந்தோஷப்படுவோம். அதிலும் குறிப்பாக அமாவாசை அன்னைக்கு காகத்துக்கு உணவு வைத்து அந்த உணவை காகம் வந்து சாப்பிட்டுச்சுன்னா இறந்து போன நம்ம முன்னோர்களே வந்து சாப்பிட்டாங்க அப்படின்னு நினச்சி நம்ம மனசு அவ்வளவு சந்தோஷப்படுவது ஒவ்வொருவருக்கும் அதை செய்து பார்த்தவர்களுக்கு அது கண்டிப்பாக புரியும். அப்படி முன்னோர்களாகவே கருதப்படும் அந்த காகம் நம் வீட்டிற்குள் வந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். காகத்துக்கு உணவு வைப்பது அப்படின்னு பொதுவாகவே வெட்ட வெளியில் வைப்போம். அப்படி வைக்கும்போது அந்த காகம் நம்ம வீட்டிற்கு உள்ளாக வந்தது அப்படின்னா அதற்கான பலனை முழுவதுமாக நம்ம தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை நீங்கள் மிஸ்ஸே பண்ணாமல் பார்த்துடலாம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பறவைக்குமே ஒவ்வொரு சக்தி இருக்குது அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்கோம். அதிலும் குறிப்பாக ஒரு சில பறவைகள் மனிதனுக்கு வரும் ஆபத்தையோ நல்லதையோ முன்கூட்டியே உணர்த்தக்கூடிய ஜீவன் அப்படிங்கிறது மிக மிக ஒரு உன்னதமான ஒன்று. அந்த வகையில் பார்த்தோன்னா காகம் முதலாவது இடத்தை பிடிக்கும். அதாவது சனீஸ்வர பகவானின் வாகனமாகவே கருதப்படும் இந்த காகம், அது மட்டுமல்ல முன்னோர்களாகவே நாம் நினைத்து வழிபடும் அந்த காகம் நம்ம வீட்டிற்குள்ளே வந்தது அப்படின்னா அது சில சமயம் நல்லதை குறிக்கும் ஒரு செயலாக இருக்கும். வேறு சில சமயம் ஆபத்தை, வரக்கூடிய ஆபத்தை நமக்கு உணர்த்தக்கூடிய ஒரு விஷயமாகவே பார்க்கப்படுது. பொதுவாகவே பார்த்தோன்னா காகம் வீட்டிற்குள் வருவது அவ்வளவு நல்லது கிடையாது அப்படின்னு தான் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. சனீஸ்வர பகவானின் வாகனமாகவே இருக்கும் அந்த காக்கைக்கு மட்டும்தான் எல்லா விதமான உணவுகளையும் உண்ணும் வரம் கிடைத்திருக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. காகம் அப்படின்னு பார்த்தோன்னா பொதுவாகவே அசைவமும் உண்ணும், சைவமும் உண்ணும். அதுபோல் சமைத்த உணவுகளாக இருந்தாலும் அது உண்ணும், சமைக்காத உணவுகளாக இருந்தாலும் அந்த காகம் அதை உண்ணுவதற்கான வரம் பெற்றுள்ளது. அதே போல் தானியங்கள், பழங்கள், உலர்பழங்கள் இப்படி எல்லா வகையான உணவுகளையும் காக்கைக்கு வைக்கலாம். காகம் சாப்பிடும் அப்படிங்கிறதே உண்மை.
அதனால தான் முன்னோர்களின் பிம்பமாகவே பார்க்கப்படும் அந்த காகம் பித்ரு பூஜை அப்படின்னு சொல்லப்படும் அந்த பூஜையில் ஒரு தனி தன்மை பெருகுது அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அந்த அவ்வளவு அற்புதம் மிகுந்த அந்த காகம் நம்ம வீட்டிற்குள்ளே வருவது அவ்வளவு நல்லது இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. நம்ம காகத்துக்கு உணவு வைக்கணும் அப்படின்னாலோ தண்ணீர் வைக்க வேண்டும் அப்படின்னாலோ முடிந்தவரை வீட்டிற்கு, அதாவது வீட்டு வாசலுக்கு நேரெதிராக வைக்காமல் முடிந்தவரை கொஞ்சம் தள்ளி வைப்பது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. அது மட்டும் அல்ல, காகத்துக்கு எல்லா பறவைகளும் காட்டிலும் ஞாபகத்திறன் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்னு அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கு. இப்போ நம்ம 2 தடவையோ ஒரு தடவையோ போய் காகத்துக்கு உணவு வைத்தோம் அப்படின்னா அந்த காகம் நம்மை நன்றாக அடையாளம் காட்டி கொண்டு விடும். அந்த இடத்துல உணவு கிடைக்கிது, இவங்க வந்து உணவு வைக்கிறாங்க அப்படிங்கிறத நல்லா அது மனசில் ஏற்றிக்கிட்டு அடையாளம் கண்டுவிட்டு அந்த உணவை சாப்பிட்றதுக்காக தான் மீண்டும் மீண்டும் அந்த இடம் தேடி வருகிறது காகம் அப்படிங்கிறது உண்மை. ஞாபகத்திறன், அதிகமான ஞாபகத்திறன் கொண்ட அந்த காகத்துக்கு உணவு வைக்கும் பொழுது நம்ம வீட்டு வாசலுக்கு நேரெதிராகவோ பின்புற வாசலுக்கு நேரெதிராகவோ வைப்பதை தவிர்த்துவிட்டு வீட்டிலிருந்து கொஞ்சம் தள்ளி வைப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சிறந்ததாக பார்க்கப்படுது. அதையும் மீறி காகம் நம் வீட்டிற்குள் வந்துவிட்டால் வீட்டை நன்றாக துடைத்து அருகில் இருக்கும் கோவிலுக்கு, முடிந்தால் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போய் வருவது ரொம்பவே உத்தமமாக பார்க்கப்படுது. ஆஞ்சநேயர் கோயில் உங்கள் வீட்டில் பக்கத்தில் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் ஆஞ்சநேயருக்கு அந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லார் பேரிலையும் ஒரு அர்ச்சனை செய்து, குறிப்பாக அந்த வீட்டில் இருக்கும் பெரியவர்கள் பேரில் அர்ச்சனை பண்ணிய பிறகு ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலையோ அல்லது வடை மாலையோ சாற்றி பிரார்த்தனை பண்ணிக்கலாம். வீட்டில் எந்த ஒரு ஆபத்தும் வராமல், எந்த ஒரு கஷ்டமும் வராமல் பார்த்துக்கொள் ஆஞ்சநேய பகவானே அப்படின்னு வேண்டிக்கிறது ரொம்பவே உத்தமம். அப்படி ஆஞ்சநேயர் கோயில் அருகில் இல்லையே, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு வருத்தப்படுறவங்க கவலையே பட வேண்டாம். பக்கத்தில் எப்படியுமே ஒரு விநாயகர் கோயில் இருக்கும். சின்ன அரச மர கோவிலாக இருந்தாலும் சரி, அரச மர விநாயகராக இருந்தாலும் சரி, அந்த விநாயகர் கோயிலுக்கு போய் அந்த விநாயகருக்கு அபிஷேகம், அர்ச்சனை, முடிந்தவரை பச்சரிசி வெல்லம் எடுத்துகிட்டு போய் அங்கே விநாயகர் கோயிலில் இருக்கும் எறும்புகளுக்கு அதை தானமாக கொடுத்துக்கிட்டு வருவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு செயல், நல்ல செயல். நம் வாழ்வில் வரக்கூடிய ஆபத்தை தீர்க்க வல்லது இந்த ஒரு செயல் அப்படிங்கிறது உண்மை. நமக்கு வரும் ஆபத்தை உணர்த்துவதற்காக கூட இந்த ஒரு காகம் வீட்டிற்குள் வரும் அந்த நிகழ்வு நடந்திருக்கலாம் அப்படிங்கிறத நம்ம முன்னோர்கள் கணிச்சு வச்சிருக்காங்க. பொதுவாகவே பார்த்தோன்னா இறந்த நம் முன்னோர்களுக்கு எதை அதிகமாக விரும்பி சாப்பிடுவார்கள் அப்படிங்கிறத தெரிந்து வைப்பது ரொம்பவே அவசியம். அவங்களுக்கு பிடித்த அந்த உணவை நம்ம வீட்டிற்குள்ளே காகம் வந்துடுச்சு அப்படின்னா மறக்காமல் கோவிலில் போய் இந்த விஷயங்கள்லாம் செய்த பிறகு வீட்டிற்கு வந்து ஒரு சிறிய கிண்ணத்தில் அந்த பிடித்த உணவை வைத்து அதன் பக்கத்தில் கொஞ்சமாக தண்ணீரும் வைத்து நம்ம வீட்டு வாசலுக்கு நேர் எதிராக வைக்காமல் வீட்டு வாசலுக்கு கொஞ்சம் தள்ளி எடுத்துகிட்டு போய் அந்த இரண்டு இது சாப்பிடக்கூடிய உணவையும் தண்ணீரையும் வைத்து அந்த காகத்துக்கு அந்த உணவை நம்ம கொடுக்கலாம். இப்படி செய்வதன் மூலம் முன்னோர்களின் பரிபூரண ஆசிர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். வாழ்வில் சகல சௌபாக்கியத்தோடும் வாழலாம். சில சமயம் பார்த்தோன்னா திடீர்னு காகம் நம்ம மேலே எச்சம் இடும் அப்படிங்கிற ஒரு நிகழ்வும் சில சமயம் நடக்கும். அதே போல் தலையில் தட்டி விட்டு போவது, கொத்தி விட்டு போவது, இந்த மாதிரி விஷயங்கள் நமக்கு நடக்குது அப்படின்னா நன்மை, நமக்கான நன்மையை செய்வதற்காக தான் காகம் அவ்வாறு செய்குது அப்படிங்கிறதும் உண்மை. நம் முன்னோர்களின் ரூபமாக காகம் இருப்பதால் காக்கை மூலம் நமக்கு எந்த கெடுதியும் ஏற்படாது அப்படிங்கிறது மிக மிக ஒரு உண்மையான செயல். நமக்கு வர இருக்கும் சில ஆபத்துகளையும் உணர்த்துவதற்காகத்தான் காகம் சில சமயம் நமக்கு எச்சரிக்கை மணி அடிக்கிறது அப்படிங்கிறதையும் புரிஞ்சு கொள்ளலாம். சில சமயம் நம்ம அவசரமாக வெளியில் புறப்பட்டு போயிட்டுருக்கும் பொழுது திடீர்னு பார்த்தோன்னா காகம் நம்மேல் எச்சம் இடும். அது நமக்கு வர இருக்கும் ஏதோ ஒரு ஆபத்தை சந்திக்க இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் பொருள்படுது. அந்த எச்சத்தை நாம் சுத்தம் செய்யும் அந்த நேரத்தில் நமக்கு வரும் ஆபத்து விலகிவிடும் அப்படிங்கிற காரணத்திற்காக தான் முன்னோர்களின் பிம்பமாக இருக்கும் அந்த காகம் நமக்கு எச்சரிக்கை மணி, அதாவது எச்சம் மூலம் கொடுத்திருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு நமக்கு வரும் ஆபத்தை நம் முன்னோர்களாக இருக்கும் காகம் தடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட தினமுமே காகத்துக்கு உணவு வைக்கலாம். முன்னோர்களின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். வாழ்வில் சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.